வளர்ந்து வரும் கதாநாயக. ஆஹா, யாரு யாரு யாரு? ஆசிரமட்டு கொச்சி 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 தக்காளி புள்ள சண்டை தெளிவா உடம்பு.
ரைட் சைடு ரைட் சைடு ஆசிரமட்டு கொச்சி தக்காளி கொச்சி தக்காளி பின்னாடி ஏழு செகண்ட் ஐம்பத்தஞ்சு
பின்னாடி மாடு வருது பாரு. நான் பின்னாடி மாடு வருது.
ஓ சூரியனா ஏனா மாடு விட்டா?
சார்.
ரைட் சைடு ஆற்றாது இருக்கு. அப்பா ஆற்றாத காலை வீதியில் பந்தையில் ரைட் சைடு ரைட் சைடு பத்து செகண்ட் ஜீரோ ஒரு ஃபைவ் எண்பத்தி ரெண்டு சொல்லுப்பா. சிறுக்கு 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 வரா சாமி சிறுக்கு வரா சும்மா சிறுக்கு போ எங்கள் சிங்கர் அப்பா சட்டே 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 பறிக்கிறியா அமர்வுடியா சட்டே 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 இருபத்தேழு பர்வதமலை குருசு பைபாஸ் அப்பா கொண்டு வளர்ச்சி சட்டே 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 துள்ளி துள்ளி போதையா தாவி தாவி போதையா பர்வதமலை குருசு அப்பா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஒரு வளர்ச்சி ஆயிரத்தி டோக்கன் நம்பர் ஏ சொல்லு மாப்பிள. தோட்டா பீமா தோட்டா பி ஆதிவாசி ஆஹா ஓடக்கூடிய காலை சென்று சென்று ரைட் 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 போலோ தோட்டா பி அப்பா ரைட் போடா ரைட் ரைட் ஒன்று அறுபத்தாறு ஒரு மாடு ஏனாலும் பேருக்குது. செல்ல மகள் செல்ல மகள் குருசு ஒரு கோடிக்கு சொந்தக்கார தொட்டுப்பார். அப்பா போட்டு வளர்ச்சி போட்டு வளர்ச்சி கீழ்போலூர் ஒரு கோடிக்கு சொந்தக்கார சென்று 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 ஏழு தொண்ணூத்தி நாலு.
ஆஹா, வருகிற காலை முப்பத்தி ஏழாம் அவர்களை சாம்பல் பால குருசு K M N queen K M S queen. அப்பா கொண்டு வந்திருக்கா முப்பத்தி ஏழாம் அவர்களை K M S queen queen சாம்பல் பால மகோஸ் குருசு கேஎம்எஸ். சென்று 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 கிருஷ்ணகிரி மாவட்டம் சாம்பல் பாலம்
குருசு ஆறு செகண்ட் எழுபத்தி ஏழு ஃபைவ்.
ரைட் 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 கண்ணு. ரைட் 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 ஏழு நாற்பத்தி ஆறு நம்பர்களை டோக்கன் நம்பர் எண்பத்தி ஆறாவது நம்பர்களை மீடு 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 கடலூர் பாஷா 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 ராணி காட்டிவனசி பாஷா ராணி அப்பா சென்று சென்று ஏழு செகண்ட் பதினஞ்சு ஃபைவ் செகண்ட் பதினஞ்சு ஃபைவ் ஏழு நண்பா சீட்ட கண்ணு மீடு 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 மைசூர் மகாராணி குரூப்ஸ் ஜூனியர் ஜூனியர் காட்டி விடு. நான் மாறுனா மாறு சென்று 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 ரைட் ரைட் சென்று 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 ஏழு செகண்ட் நாற்பது. வடக்காளி அப்பா அல்லூர் வடக்காளி உடுமட்டோலை வடக்காளி அல்லிநகர் வடக்காளி அப்பா உடுவகர மாட்ட அல்லிநகர் வடக்காளி விடு சென்று அல்லிநகர் வடக்காளி ஆறு செகண்ட் எழுபத்தி நாலு. சரியா கிருஷ்ணகிரி சாது அடிமனைக்கு வந்திருப்பா மாடு வந்துச்சான். சித்தேரி சரித்திர நாயகி சத்தியுடே ரைமோடு சித்தேரி சரித்திர நாயகி சரி சத்தது சத்தது ஆறு ஆறு ஆட்டுக்கிற வரா ஆட்டுக்கிற வரா பாரு. சென்று சார் சென்று சார் அக்னர் காலை தயவு செய்து விடாத. வருகிற காலை ஐம்பத்தி ரெண்டாம் நபர்கள் வர பார்க்கின்ற காலை கலச பார்க்க மாவீரா அதிவசி இழுத்து விடு. அழகாக அற்புதமாக அட்டகாசமாக ஓடக்கூடிய கண்டு அழுவி நண்பா. சென்று சென்று சார் சென்று சார் சென்று சென்று சார் சென்று சார் சென்று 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 மக்கள் மாவீரர் ஏழு செகண்ட் ஐம்பத்தி சென்று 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 எங்க ஊர் ராசாத்தி அப்பா புளியமுத்தூர் ராசாத்தி ஆறு செகண்ட் அறுபத்தஞ்சு ஃபைவ். சென்று சார் சென்று சார் சென்று சார் சென்று சார் அப்பா சென்று நம்பரு பேண்ட் போடுங்க. சந்தன கான் நகா நகா கணக்கு நாற்பத்தேழு ஃபைவ் தொட்டு பார். தம்பி வெளியே போ, வெளியே போனா உள்ள யார் வராங்க? வழிவிட்டு ஒன்று சென்று ரைட் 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 நாற்பத்தி ஏழு ஏழு நாற்பத்தி அடுத்த டோக்கன் நம்பர் இருக்கு ராணி thank you நண்பா. ஆனா ரெண்டாவது மேட்ச் தயவு செய்து சீக்கிரம் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்சிச்சு, ரெண்டாவது மேட்ச் வரல இருக்காங்க. வீரமலை சிரிக்கு சிரிக்கு சிரிக்கு. ஆஹா, மல்லிப்பூ அழகே பார். வீரமலை சிரிக்கு ராணி வரா. வீரமலை சிரிக்கு எப்படி வரா தெரியுமா? மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே. ஆஹா, சரி சரி சரி. அட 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 அட. Right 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 right. ஆறு ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு குட்டி தளபதி பறக்குதையா. ஆறு புள்ளியா அட்டு புள்ளியா. ஏழு செகண்ட் இருபத்தி எட்டு ஃபைவ். ஏழு செகண்ட் இருபத்தி எட்டு ஃபைவ். அடுத்த டோக்கன் நம்பர், அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வளர்ச்சி கிருஷ்ணபுரம் தான் குருசு அனிமுத்து அனு தேவி. அப்பா, அனி தேவி, அனி தேவி. ஆறு செகண்ட் முப்பத்தி ஏழு ஃபைவ். ஐம்பத்தி ஒன்பது ஃபைவ். ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது ஃபைவ். பல பல பிரைஸ் தட்டி சென்ற கலை எழுபத்தி நாலு அவர்களை வீரமலை சிரிக்கே சிரிக்கே ராணி சிரிக்கு ராணி. உருவ என்னையா நடக்குது? புடிச்சிருமா மாட்டை கையில கையில புடிச்சிருமோ. இறுதி வாய்ப்பு, சீக்கிரம் போய் புடிச்சிருவா போ. அடுத்த token number left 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 ஆறு செகண்ட் ஏற்ற வர முடியும். எமஸ் தோனி இப்பதான் ஏழரை போச்சுடா நண்பா. அதிரடி பேட்ஸ்மேன். ஏய் சண்டை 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 செவன் கண்டு ஏய் குண்டா சண்டை எமஸ் தோனி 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 சண்டை சண்டை ஃபுல் ஏழு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட். சண்டை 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 முப்பது லட்சம் ஏழு குரூப் ஜாக் பேரு ஜாக் பேரு. ரைட் வர மாதிரி ரைட் ரைட். மாடு கை முடிச்சிட்டு போ, கை முடிச்சிட்டு போ. மைக் ஆஃப் பண்றா, மைக் ஆஃப் பண்ணிருப்பா, மைக் ஆஃப் பண்ணு.
வெளியே துரத்து அவனை, முதல்ல வெளியே துரத்து.
முப்பத்து மைனாவா சென்று சென்று சார், சென்று சார். முப்பத்து
Fire Fire அப்பா ரைட் வர வர ஃபைனா ரைட் ஒரு அறுபது
ஏழு மலையாள கொண்டு வா. ஆஹா, ஏழு கூட்டுல வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஒரு மாடு ஒரு மாடு உடிய மாட்ட வாஜாரு கட்டி விடு. சென்று வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
ஏழு வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கிருஷ்ணாபுரம் டான் குரூப் மருதமா உள்ள சண்டு வருவா. வனமத்தில வழி விட்டு நில்லு. வனமத்தில யாரு கிட்ட நிக்க நண்பா, கொஞ்சம் தள்ளி எட்டு நின்று.
சென்று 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 மாரியம்மா அப்பா ஒரு மாறி ஒரு மாறி சென்ற வரவரே யார் வீட்டு மாரியம்மா எட்டு முப்பத்தி ஒன்பது.
ரைட்டு ரைட் ரைட்டு சண்டு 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 சைக்கி சண்டு சண்டு பறக்கு அட்டகட்டமா அபாரமா. ஒன்பது செகண்ட் ஜீரோ ரெண்டு ஃபைவ். ஆ ஊசி அடிப்பாரு. கொண்டு வரச்சி கொண்டு வந்துடுவா. தட்டி விடு. ஏ தலப்பா கட்டி மாமா தெய்வமா என்ன பண்ற?
எங்கள் சிங்கார வீதியில் சிங்கார மந்தியில் அட்டக செய்ய அலங்காரம் செய்ய ஆஹா கொண்டு வா. மேலக்குடி சிங்கார வீதியில் சிறப்பு செய்ய கொண்டு வா தலைவா. மேலக்குடியில் அட்டக செய்ய தட்டி விடு. இணைய நடக்கிற ஒரு மாட்டோடு. ஆஹா சென்று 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 லெஃப்ட் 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 ஏழு செகண்ட்.